சாமி சரணம். எல்லாரும் அமரணும் இல்லையா? எல்லாரும் அமருங்க, உட்காருங்க. வரிசையெல்லாம் உட்காருங்க. சின்ன பிள்ளைங்க உட்காருங்க, டக்குன்னு உட்காருங்க.
சாமி
சிறிய பிள்ளைங்க எல்லாரும் மேல வாங்க. எல்லாருமே
சாமி அண்ணா அண்ணா கொஞ்சம் வழி விடுங்கண்ணா. அண்ணா கொஞ்சம் வழி விடுங்க.
எல்லாரும் வாங்க. நம்ம நிறைய விஷயம் இல்லையா? குழந்தைங்களுக்கு நேரம் இல்லையா? எல்லாருமே வீட்டுக்கு போகணும் இல்லையா? நேரம் வந்து எல்லாருமே வீட்டுக்கு போகணும் இல்லையா? வீட்டுக்கு போவாங்க, எங்க போவாங்க? ஆ? எல்லாம் உட்காருங்க. அந்த மாதிரி மாணவர்கள் இருக்காங்க. ஆ, எல்லாம் உட்காருங்க. உட்காருங்க. சாமி உட்காருங்க. எல்லாரும். உட்காருங்க, சாமி.
உக்காருங்க போங்க. கமால் சாமியா யாருன்னு தெரில தெரில. சார்லஸ்ன்னு வந்தது. உங்க ஃப்ரெண்டு தான் நினைக்கிறேன். அவரான்னு பாருங்க, கமால் சாமியான்னு பாருங்க.
அதாவது எல்லாம் நல்லா தெரிஞ்சுங்க. எல்லாம் எங்களுடைய பேசும்போது கவனம் இருக்கணும். எல்லாரும் முதல்ல முக்கியமா என்ன பண்ணணும்? முதல்ல முக்கியமா என்ன பண்ணணும்? அமைதியா இருக்கணும்.
சரி சரி, ஒரு சேர் போட்டுக்கோ.
எல்லாரும் முதல்ல முக்கியமா என்ன பண்ணணும்? அமைதியா இருக்கணும். புரிஞ்சுதா? புரிஞ்சுதா? கேக்குதா? கேக்குதா? கேக்குதா?
ஹைட்ல நின்னாதான் நல்லா தெரியும்.
கேக்குதா? அதாவது சொல்லக்கூடிய போது என்ன பண்ணணும்? அமைதியாக நிற்கணும். அப்பதான் நல்ல விஷயம் என்ன ஆகும்? செவியில காதுல போகும். நல்ல விஷயம் என்ன ஆகும்? காதுல போய் சேரும். அந்த காதுல போய் சேரும் போது என்ன ஆகும்? மனசு என்ன ஆகும்? ஏகாக்கிரமா ஆகும். மனசு நம்பிக்கை வருமா வராதா? எல்லாரும் எக்ஸாம் வரும்போது அடுத்த தேர்வு இருக்கு இல்லையா? தேர்வு இருக்கா இல்லையா? எல்லாரும் யாருக்கும் எக்ஸாம் இல்லையா? அடுத்தது அப்ப அந்த எக்ஸாம் என்ன பண்ணணும்? தேர்ச்சி பெறுவதற்கு உள்ள வைக்கணும். அப்ப முதல்ல என்ன பண்ணணும்? கல்வி இல்லையா? ஸ்கூல்லாம் பாடம் நடத்தல, இங்கே வந்து உட்காந்து பாடம் நடத்தி எல்லாமே கேள்விங்களா? ஆ? புரியுதா? யாராவது எந்த அம்மா அப்பாவாவது உங்களை வந்து ஏதாவது வேலை செய்ய சொன்னாங்களா? வேலை செய்யணும் அப்படின்னு சொல்றாங்களா? உங்களை கேட்கிறேன். என் முன்னாடி உட்காந்து எல்லாரும் தான் கேட்கிறேன். எந்த அப்பா அம்மாவாவது உங்களை வேலை செய்ய சொல்றாங்களா?
சொல்லுங்க.
சரி, சொல்றாங்களா இல்லையா? செய்ய சொன்னாங்களா? எந்த வீட்டுக்காவது அம்மா அப்பா உங்களை வந்து நீ படிக்காத வேலை செய்ய சொல்றாங்களா? ஆ? யாரும் சொல்றது இல்லைல்ல. அது ஏன் சந்தேகம்? எல்லா அம்மாவும் வேலை செய்ய சொல்லல. என்ன சொல்றாங்க? எல்லா அம்மாவும் என்ன சொல்றாங்க? ஆ? எதுக்காக படிக்க சொல்றாங்க?
இது அந்த ஃபியூச்சர் தான் என்னது? எதிர்காலம். சிரிக்காம யாரும் சிரிக்காம சிரிக்காம பிள்ளை தைரியமா பேசுறா இல்லையா? இத்தனை பிள்ளைங்க மத்தியில அந்த பிள்ளை தைரியமா பேசுறா இல்லையா? அதுக்காக சிரிக்க கூடாது, யாரும் அலட்சியப்படுத்தாம சிரிங்க. சரி, அந்த ஃபியூச்சர்னா வாழ்க்கையில என்ன பார்த்து எதிர்காலம் சொல்லுங்க. அந்த எதிர்காலத்துக்கு உங்களுக்கு என்னென்ன தேவைப்படுது?
ஆ உட்காருங்க போங்க. ஆ கூப்பிடு சாமி.
தேவைப்படுது இல்லையா? அப்ப அந்த பிடிவாதம் என்ன பண்ணுவோம்? மாத்திக்கணும்ல. அப்ப பிடிவாதம் யாருக்குமே என்ன இருக்கக்கூடாது, யாருக்குமே கெடுக்கக்கூடாதுன்னா என்ன பண்ணக்கூடாது?
இப்படி வாங்க, இப்படி வந்து நில்லுங்க.
பிடிவாதம் பிடிவாதம் பிடிக்கக்கூடாது. அப்ப அந்த பிடிவாதம்னால என்ன ஆகுது? ஒரு மனுஷன் என்ன பண்றாங்க? வெறுக்கிறாங்க. ஒரு மனுஷனை வெறுக்கிறாங்க. புரிஞ்சுதா? அப்ப அந்த பிடிவாதத்தினால என்ன பண்றாங்க? மனுஷன் கோபம் வர்றாங்க இல்லையா? கோபம் ஆகணுமா இல்லையா? கோபம் வருதா இல்லையா? சொல்லுப்பா, கோபம் வருதா இல்லையா? அப்ப அந்த கோபத்தை என்ன செய்யக்கூடாது?
வாயை திறந்து சொல்லுங்களா.
அந்த பிடிவாதத்தை கோபமா மாத்திக்க கூடாது. பிடிவாதத்தை என்ன பண்றது? கோபமா மாத்தக்கூடாது. அப்ப அந்த கோபம் மாத்திட்டா என்ன ஆகும்? என்ன ஆகும்? கோபமா மாறிவிட்டா தனக்கு அனைவரும் மீதும் பகை வந்துடும், விரோதமாயிடும், விரோதமாயிடும். என்ன ஆகும்? அப்ப என்ன ஆகும்? சண்டை வரும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்? அவன் எப்படியாவது தனக்கு பழி வாங்கணும்னு தோணும். இந்த குணம் என்ன உருவாகுதா இல்லையா? எல்லாரும் சொல்லுங்க, உருவாகுதா இல்லையா? அப்ப இதெல்லாம் என்ன செய்யக்கூடாது? அதுதான் தெய்வம் சொல்றாரு. அதான் பகவான் என்ன சொல்றாரு? எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு? எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். அதாவது பகவானை பொறுத்தவரை, அதாவது எல்லா தெய்வமும் என்ன சொல்றாங்கன்னா, எந்த ஒரு மனுஷனையும் பாகுபாடு, பிரிவினை இதெல்லாம் பிரிக்கக்கூடாது. என்ன பண்றது? பாகுபாடு பார்க்கக்கூடாது, பிரிவினையா பிரிக்கக்கூடாது. எல்லாரும் மனுஷன் அப்படின்னு, உலகமே சமம் அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றாரு. உலகமே சமம் அப்படின்னு சொல்றாரு. உலகத்தில் இருக்கக்கூடிய மனுஷர்கள் அனைவருமே என்னது? அனைவரும் என்ன சொல்லுவாங்க? தெய்வத்தோட பிள்ளை, தெய்வத்தோட பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல? சொல்லுவாங்க இல்லையா? அனைவரும் தெய்வத்தோட சாமியோட பிள்ளை நம்மளாம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப ஏன் அந்த வார்த்தை சொல்லணும்? ஏன்னா அனைவரும் என்னது? யாரோட பிள்ளை? தெய்வத்தின் பிள்ளைகள். அப்போ நம்ம என்ன செய்யக்கூடாது? சொல்லக்கூடிய அந்த பிடிவாதத்தை பிடிக்காம தாய் தகப்பன் சொல்லக்கூடிய கேட்டு நல்லா படிச்சுட்டு என்ன பண்ணணும்? நம்ம வாழ்க்கையை உயர்த்திக்கணும். வாழ்க்கை என்ன பண்ணணும்? சத்தம் கேட்க மாட்டேன். வாழ்க்கை என்ன பண்ணணும்? உயர்த்திக்கணும். அப்ப என்ன பண்ணணும்? எதை மறக்கணும்? பிடிவாதத்தை முதல்ல மறக்கணும். சொல்லுங்க, மறக்கணும்.
அப்ப அன்பா எல்லாரையும் அரவணைக்கணும், அன்பா நேசிக்கணும் எல்லாரையும். என்ன பண்ணணும்? அன்பா நேசிக்கணும். புரிஞ்சுதா? என்ன பண்ற? அர்த்தமா சொல்றேன். அன்பா இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு சிறிய ஒரு
ஹலோ, வந்துட்டீங்களா?
ஒரு சிறிய இதிகாசம் சொல்றேன்.
நீங்கள் எங்கே இருக்கீங்க?
இதிகாசம் அதை முடிச்சு நம்ம எல்லாருமே இப்போ விளையாட போறோம்.
சரி சீக்கிரம் வாங்க நீங்கள்.
இந்த இதிகாசம் எதுக்குன்னா, ஒரு பிள்ளை இருக்கு, சின்ன பாப்பா.
சரி சீக்கிரம் வாங்க. எட்டு இல்லை இல்லை ஸ்டார்ட் பண்ண போகிறோம் இப்போ தான்.
அப்ப அந்த பிள்ளை வந்து என்ன பண்றான்னா, அப்பா காசு கொடுக்குறாரு.
ஆமாம் ஆமாம், ஸ்டார்ட் பண்ண போகிறோம், சீக்கிரம் வாங்க.
என்ன பண்றாரு?
போட்டிலாம் இருக்குது, வாங்க போட்டி.
அப்பா நான் திருப்பி கேட்பேன், எல்லாம் சொல்ல யார் யாரு கொடுக்குறாரு சொன்னா அந்த கதையில வந்து சொல்லும், இதிகாசத்துல சொல்லும்.
உக்காருப்பா, உக்காந்துக்கோ உக்காந்து.
பார்க்கலாம் யார் எவ்வளவு பெரிய தியாகசாலின்னு பார்க்கலாம். புரிஞ்சா? நல்லா கேட்டுக்கங்க. ஒரு சின்ன பிள்ளை இருக்கா, ஒரு சின்ன பிள்ளை இருக்கா. அந்த சின்ன பிள்ளைக்கு அப்பா வந்து என்ன பண்றாரு? காசு கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு? காசு கொடுக்குறாரு. அப்ப அந்த சின்ன பிள்ளை உடனே என்ன பண்ணுது? காசு வாங்கிட்டு ஓடி போய் நேரா கடையில போயிட்டு இனிப்பு வாங்குது.
ஓய் இங்கே வா, உக்காரு.
இனிப்பு எங்க போய் போய் கடைக்கு போய் இனிப்பு வாங்குது. அப்ப அந்த இனிப்பு வாங்கும்போது அந்த கடைக்காரர் கேட்கிறாரு, என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது எனக்கு இனிப்பு வேணும் அப்படின்னு சொல்றான் அந்த பாப்பா. இனிப்பு வேணும்னு சொல்றான் அந்த பாப்பா. அப்ப அந்த இனிப்பு வேணும்னு சொல்லும் போது அப்ப என்ன கேட்கிறான், எனக்கு எல்லா சாக்லேட்டும் வேணும், எல்லா இனிப்பும் வேணும் அப்படின்னு கேட்கிறான். என்ன கேட்கிறான்?
வா இங்கே வா வா, வாங்கக்கா, வாங்க வாங்க வாங்க.
எல்லாமே வேணும் அப்படின்னு கேட்கிறான். அப்ப அந்த கடைக்காரர் என்ன சொல்றான்னா, அவர் சொல்லக்கூடிய வார்த்தைன்னா, உங்ககிட்ட எவ்வளவு பணம் இருக்கோ அது போட்டோம்னா நான் இனிப்பேன் கொடுப்பேன்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு?
அவங்கள கூப்பிடுங்க. வாங்க வாங்க.
என்ன சொல்றாரு உங்ககிட்ட?
இந்த இப்படி உட்காருங்க, முன்னாடி உட்கார வைங்க.
அதுக்கெல்லாம் கொடுப்பேன் சொல்றாரு. அப்ப உடனே என்ன பண்றாரு? பாப்பா அந்த காசு கொடுத்து இனிப்பெல்லாம் வாங்கிக்கிறான்.
இங்கே பாரா, இங்கே பாரா.
அதுல மூணு இனிப்பு வருது. எத்தனை இனிப்பு? இதுலயே உங்களுக்கு இருக்கு. இதுல யார் நல்லா சொல்றீங்க அவங்க கிட்ட இருக்கு. பாத்துக்கங்க. அப்புறம் உங்களுக்கு விஷயம். அப்போ அதுல எத்தனை இனிப்பு வருது? ஆமா, மூணு இனிப்பு வருது. அந்த மூணு இனிப்பையும் அந்த பாப்பா என்ன பண்றான்னா, மூணு இனிப்பையும் அந்த பாப்பா தன்னோட கடைக்கு போயிட்டு வாங்கிக்கிற அந்த மூணு இனிப்பு வச்சுட்டு போறாங்க நேரா. எங்க போறா?
ஆ ஆ ஆ இதோ இவங்க இப்போ வந்தவங்களை நோட் பண்ணிக்கோங்க, எழுதிக்கலாம்.
எங்க போய் தொலைஞ்சு கேக்குறாங்க?
ஆ
எங்க கேக்குறாங்க? எங்க போய் தொலைஞ்சு கேக்குறாங்க? என்ன பின்னாடி மறைச்சு வச்சிருக்கிற, என்ன பண்ணி வச்சிருக்கிற சொல்லி அப்படின்னு கேக்குறாங்க. என்ன கேக்குறாங்க? மறைச்சு வச்சிருக்க, என்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப உடனே அப்பா காட்டி கொடுக்குறாங்க இல்லையா? ஏன்னா அப்பா காசு கொடுக்கறது நல்லவன் கிடையாது. புரிஞ்சுதா? அப்பா காட்டி கொடுக்க கூடாதுன்னு அந்த பிள்ளை என்ன பண்றா? அந்த இனிப்பை மறைச்சு வச்சுட்டா. அந்த இனிப்பு என்ன பண்றா? மறைச்சு வச்சுட்டா. எதுக்காக? யாருக்காக? அவங்க அப்பாவுக்காக. எதுக்காக அவங்க அப்பாவை மறைச்சா? காசு கொடுத்தா அன்பு. ஏன்னா நான் பண்ண கேட்கும் போது அந்த அன்பு அவரால் முடியாதுன்னு சொல்ல முடியல. அப்ப அதை என்ன பண்றாரு? காசு கொடுத்து அனுப்பிச்சிட்டாரு. அந்த பிள்ளைய இனிப்பு வாங்கி வச்சு அம்மா ஒரு பக்கம் கேட்டு என்ன பண்ண என்ன பண்ண கேட்கிறா. அது யாரையும் அப்பாவை காட்டி கொடுக்கல. உடனே என்ன பண்றாங்க? அந்த இனிப்பை பார்த்துடுறாங்க அம்மா. கையை கொடு கையை கொடுன்னு வலிச்சு காட்டி கொடுக்குறாங்க. காட்டி கொடுத்து இது யார் காசு கொடுத்தது, உனக்கு எப்படி இனிப்பு வந்ததுன்னு கேட்கறாங்க. என்ன கேட்கறாங்க? உனக்கு எப்படி இனிப்பு வந்தது அப்படின்னு ரெண்டு பிள்ளை கேட்கறாங்க.
சாமி இந்தாங்க லைவ் எடுங்க, லைவ்ல இருக்கு.
அப்போ அந்த பிள்ளை என்ன பண்றா?
அப்படியே எடுங்கண்ணா.
அந்த பிள்ளை என்ன பண்றா? தன் தந்தைய காட்டி கொடுக்கல. புரியுதா இல்லையா? அப்போ உடனே என்ன பண்றாங்க? அம்மா கோவப்பட்டு நீ இனிப்புலாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி புடுங்கி வச்சிடுறாங்க. இனிப்பு சாப்பிடக்கூடாதுன்னு புடுங்கி வச்சிடுறாங்க. அப்ப அந்த புடுங்கி வச்சும் போது அந்த பிள்ளை வந்து அழுக ஆரம்பிக்குது, அழுக ஆரம்பிக்குது. அப்ப அந்த பிள்ளை அழுக ஆரம்பிக்கும் போது அவங்க அப்பா என்ன பண்றாரு? அவரால் பாசத்தை அடக்க முடியல. என்ன பண்றாரு? பாசத்தை அடக்க முடியல, அந்த அன்பை அடக்க முடியல. உடனே என்ன பண்றாரு? வெளியே வந்து நான் தான் பிள்ளைக்கு காசு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா அந்த பிள்ளை என்ன பண்ணல? காட்டி கொடுக்கல. அந்த பிள்ளை என்ன பண்ணல? காட்டி கொடுக்கல. அப்ப உடனே அம்மாவுக்கு கோவம் வந்து என்ன பண்றான்? உடனே என்ன பண்றா தெரியுமா? அம்மா என்ன என்கிட்ட சொல்லாம மறைச்சிட்டு அவருக்கு காசு கொடுத்து நீங்களே செல்லம் கொடுத்து அவளை கெடுக்குறீங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? செல்ல கொடுத்து கெடுக்குறீங்க, உங்க பிள்ளை நீங்க தான் கெடுக்குறீங்க அப்படின்னு அம்மா என்ன பண்றா? அப்பா கிட்ட சண்டை போடுறான். அம்மா என்ன பண்றா? அப்பா கிட்ட சண்டை போடுறாங்க. அப்ப அந்த அப்பா என்ன பண்றாரு? சரி சரி இது ஒரு முறை தான், இனிமே கொடுக்க மாட்டேன், இந்த பிள்ளையை தூர விட்டுடலாம், இனிமே அவ வாங்க மாட்டான் அப்படின்னு சொன்னாலும் கேட்கல, சொன்னாலும் கேட்கல. அம்மாவுக்கு அவ்வளவு கோவம் வருது. அந்த இனிப்பையும் குடிக்க வச்சா கொடுக்கல. அந்த பிள்ளை இந்த இனிப்புக்காக காத்துக்கிட்டே இருக்கு. எதுக்காக காத்துருக்கா? அந்த இனிப்புக்காக காத்துக்கிட்டே இருக்கா. அப்ப அந்த இனிப்புக்காக காத்திருக்கும் போது என்ன பண்றான்? சரி சரி இதுதான் உனக்கு கடைசி, இனிமேல் எனக்கு இந்த மாதிரிலாம் சொல்லாம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அம்மா அந்த பிள்ளை கிட்ட என்ன சொல்றா? தன்னோட விஷயத்த எடுத்துரைக்கிற எச்சரிக்கை பண்றா. இனிமேல் சொல்லாம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை பண்றா. புரிஞ்சுதா? என்ன பண்றாங்க? எச்சரிக்கை பண்றாங்க. உடனே சரி சரி நான் உனக்கு ஒண்ணுதான் தருவேன், இனிப்பு ஒரு இனிப்பு தான் உங்களுக்கு தருவேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா ஒரு இனிப்பை கொடுக்குறாங்க. அந்த பிள்ளை ஆசையா அந்த இனிப்பை வாங்கிடுச்சு. வாங்கிட்டு அம்மாவும் அப்பாவும் பக்கத்துல இருக்காங்க. அம்மா அப்பாவும் பக்கத்துல நிக்கிறாங்க. நீ என் கண் முன்னாடி சாப்பிடு அப்படின்னு சொல்றாங்க அம்மா. அந்த இனிப்பை வாங்கி கொடுத்த போது என்ன அதுக்குள்ள பூச்சி இருக்கு. பூச்சி வந்துருச்சு. அப்ப அந்த இனிப்பை அந்த பிள்ளை சாப்பிட முடியாம ஆயிடுச்சு. என்ன ஆயிடுச்சு? சாப்பிட முடியாம ஆயிடுச்சு. ஏன்னா பூச்சி இருக்கு, அது எப்படி சாப்பிட முடியும்? உடனே அந்த பிள்ளை என்ன பண்றாங்க, அந்த அம்மாவும் அப்பாவும் கோபப்பட்டு உடனே கடைக்காரங்கிட்ட போய் சண்டை போட போறாங்க.
சாமி ஃபோன் வருது, ஃபோன் வருது.
என்னன்னு, இந்த இனிப்புல கொடுத்தியே இதுல பூச்சி வந்துச்சுப்பா அப்படின்னு சொல்லி சண்டை போட்டே இருக்காங்க. என்ன போடுறாங்க? சண்டை நல்லா கேளுங்க, சண்டை போடுறாங்க. கேட்பேன், கேட்கிறவங்க பதில் சொன்னா கிஃப்ட். புரியுதா? புரிஞ்சுதா? சண்டை போட கடைக்கு போயிட்டாங்க. எங்க போயிட்டாங்க? கடைக்கு போய் சண்டை போடுறாங்க. சண்டை போட்டோம்னா பூச்சி இருக்கிற இனிப்புல எனக்கு கொடுத்துட்டீங்க, என் பிள்ளைக்கு கொடுத்துட்டியே, பூச்சி இருக்கக்கூடிய என் பிள்ளைக்கு கொடுத்துட்டியே அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்க. அந்த கடைக்காரர் என்ன பண்றாரு, உடனே இது என்னோட தப்பு இல்லம்மா, நான் ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தேன், அது அவரோட தப்புமா அப்படின்னு சொல்லி கடைக்காரர் வந்து என்ன சொல்றாரு, அந்த தாய் கிட்ட சொல்றாரு, தாய் தகப்பன் கிட்ட. இருந்தாலும் இவங்க புரிஞ்சுக்காம சண்டை போட்டே இருக்காங்க அந்த கடைக்காரர்கிட்ட. உடனே அந்த பிள்ளை என்ன சொன்ன சொல்லிச்சு, என்ன சொல்லியிருக்கோம் அந்த பிள்ளை, என்ன சொல்லிருக்கோம் சொல்லுங்க பார்க்கலாம். யாராவது ஒரு முயற்சி செய்யுங்க. அந்த பிள்ளை உடனே என்ன சொல்லியிருக்கோம், இவங்க சண்டை போட்டிருக்காங்க, அந்த பிள்ளை சொல்லு அப்படி சொல்ல. அடுத்தது அடுத்தது வேற யாராவது முயற்சி பண்ணலாமே டக்குன்னு. அந்த பிள்ளை என்ன சொல்லியிருக்கோம்? வேற எங்கேயும் நான் சொல்ல. அந்த பிள்ளை என்ன சொல்லியிருக்கோம்? சரியா? வேற இல்ல, அது மாதிரி என்ன சொல்றது? அப்படின்னு சொல்லல. அடுத்தது அடுத்தது ரெண்டு பேரும் யாராவது சேர்ந்து தெரியும். என்ன சொன்னாங்க? தெரியும். அந்த பிள்ளை உடனே என்ன பண்ண சொல்லுச்சு? சொல்லுமா சொல்லுமா, அம்மா அம்மா கடைக்காரர்கிட்ட நீ சண்டை போடாத, நான் ஆசையாக தான் வாங்க போனேன், இனிப்பு பத்து ரூபா சொல்லிட்டு எனக்கு அதை சாப்பிட முடியல, எனக்கு அதை சாப்பிட முடியல, என் ஆசைப்பட்டது என்னோட மனசு தப்பு தான், நீ கடைக்காரர்கிட்ட சண்டை போடாதம்மா, நான் இனிமே சாப்பிட மாட்டேமா அப்படின்னு சொல்லிருக்கான். இனிமே சாப்பிட மாட்டேன்னு சொல்லிருக்கான். ஏன்? எதுக்கு அந்த காரணம் தெரியுதா? எதுக்காக அந்த பிள்ளை இனிமே வேணாமா, நீ சண்டை போடாதீங்க அப்படின்னு ஏன் சொன்னா தெரியுமா?
ஏன் சொன்னா? அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன் சொன்னா? ஏன் சொன்னா? அது மட்டும் இல்ல, மற்றொரு விஷயம் இருக்கு. பெரியவங்களே யோசிக்கலாமே, பெரியவங்களே சிந்திக்கலாமே. ஏன் அதனால அந்த பொண்ணு வந்து இனிப்பே வேணாம்னு சொன்னா என்ன காரணம் தெரியுமா? இனிப்பே வேண்டாம்னு ஏன் சொன்னா? அப்படி கிடையாது. அடுத்தது வேற யாராவது ஒருத்தர் ஒருத்தருக்கு அதுவும் இல்ல, அதுக்கும் அப்பாற்பட்டே இருக்கு. ஏன் தெரியுமா? சொல்லட்டுமா? எல்லாம் கேட்கலாமா? சொல்லு சொல்லுவாங்க. ஆ, சண்டை வரக்கூடாது ஒரு விஷயம் நோக்கம் உண்டு, உண்மை. அடுத்தது வேற அப்படி இல்லை. அதாவது சொல்லட்டுமா? எல்லாம் கேட்கலாமா? கேட்கலாமா? அதாவது எதுக்காக அந்த பிள்ளை சொன்னா, எப்பவுமே தனக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பிள்ளை கிட்ட ஒரு தாய் தகப்பன் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நான் எங்க அப்பா சரியா என்ன வளர்க்கல, எங்க அப்பா என்ன சரியா வளர்க்கல, அவர் சரியா வளர்த்துருந்தா நான் சரியா இருந்திருப்பேன், எங்க அப்பா சரியில்லை சரியில்லை சரியில்லைன்னு குறை சாட்டுவாங்க.
ஏழே முக்காப்பா.
புரிஞ்சுச்சா? புரிஞ்சுச்சா? இதுக்கும் அந்த பிள்ளை சொல்றதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு தெரியுமா? ஏன் தெரியுமா? என் ஆசைக்கு வந்து நான் போயிட்டேன், அந்த இனிப்பை என்னால சாப்பிட முடியல, நீங்க சண்டை போட்டு பகமையா இருக்க வேண்டாம், பகமையா இருக்க வேண்டாம், எல்லாரும் ஒண்ணு கூடி அன்பா இருக்கணுமா அப்படின்னு சொன்னான். எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அன்பா இருக்கணும். புரிஞ்சுதா? ஏன் தெரியுமா? எதுக்காக இந்த வார்த்தை சொன்னா சொல்ல முடியுமா? யாராவது பெரியவங்களும் சொல்ல முயற்சி செய்யலாம். எதுக்காக அந்த பிள்ளை எல்லாரும் ஒன்னா இருக்கணும் அன்பா இருக்கணும் சொல்லக்கூடிய காரணம் உண்டு. எதுக்காக சொன்னாங்க தெரியுமா? பெரியவங்களும் முயற்சி செய்யலாம். எதுக்காக அந்த பிள்ளை வந்து அன்பா ஒத்துமையா இருக்கணும் அந்த கடைக்காரர்கிட்ட ஏன் சொன்னான் அந்த தாய்கிட்ட? அதுக்கு உண்டான காரணமே இருக்கு. சொல்லுங்க சீக்கிரம் பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, அதுக்கும் உயர்ந்தது இருக்கு. மற்ற விஷயம் பெரிய விஷயம் இருக்கே, சொல்லட்டுமா? எல்லாரும் மூச்சு பண்ணலாமே. பெரியவங்க பெரிய பெரியவங்க பெரியவங்க மூச்சு பண்ணலாமே. எதுக்காக அந்த பிள்ளை வந்து தன்னோட விஷயத்த சண்டை போடாதீங்க, எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும், இனிப்பே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டா.
அவர்கிட்ட போய் கேளுங்க.
அது எதுக்காக சொன்னா, என்ன காரணத்துக்காக சொன்னா தெரியுமா?
உக்காந்துறாருல, அவர்கிட்ட போய்.
தெரியுமா? தெரிஞ்சா கொஞ்சம் விளக்கம் கொடுங்க. எனக்கு தெரியும், இந்த அடியானுக்கு தெரியும், தங்க வாயிலிருந்து வரட்டும். அதாவது அதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் இல்லையா? எல்லாம் எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்ல ஆணவம். எனக்கு அது ஆணவம் இல்லை. ஆனா உங்க மனசுல இருந்து என்ன தோணுதோ அதை சொல்லணும்.
சொல்லுங்க. மனசு தப்பு இல்ல, மனசுல தப்புன்னு மட்டும் பேசிக்கணும். ஒருத்தவங்க மனச அதுவும் உண்மை ஒன்று. அடுத்தது அடுத்தது எல்லாம் எல்லா மனுஷனும் ஒண்ணு. அதுக்கும் அப்பாற்பட்ட விஷயம் இருக்கு. சீக்கிரம் என்னடா டைம் கொடுத்தீங்களா? ஒன் டூ த்ரீ அப்படி பண்றேன். அதுக்குள்ள யார் யாருக்கு என்னென்ன தோணுது சொல்லுங்க. ஒன், புரியுதாமா? நெய்பரா இருக்கணும். மற்ற விஷயம் இருக்கு, அதுவும் உண்மை. டூ, அன்பா இருக்கணும்னு வந்துருச்சு, அதுக்கும் அதுக்கும் மேல சொல்றேன். மூணு, நான்கு, சீக்கிரம் யாராவது எதாவது தோணுதா? ஐந்து, எல்லாரும் இறைவன் பிள்ளை இருக்குல்ல, அவ சொன்னது சொல்லு. ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, முடிச்சிடலாமா? டைம் முடிச்சிடலாமா? சாமி சரணம். இப்ப சொல்லட்டுமா? ஏன் அந்த பிள்ளை இனிப்பே வேணாம் அப்படின்னு சொன்னா தெரியுமா? சண்டை போடாதீங்க, இனிப்பே வேணாமா எனக்கு, இனிமே நான் இனிப்பு வாங்கி தர மாட்டேன். ஏன் சொன்னா தெரியுமா? ஒரு விஷயத்துல ஒரு தெரு கடையில ஒரு கடைக்காரர் இருந்தாருன்னா அந்த தெரு பக்கத்துல மத்தவங்க சண்டை போட்டு இருந்தாங்கன்னா பாக்குறவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க? பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? இந்த கடைக்காரன் பாரு சரியில்லை அப்படின்னு குறை சொல்லிட்டே போவாங்க. இனிப்பு வாங்கினவங்க மறந்துடுவாங்க, சண்டை போட்டவங்க மறந்துடுவாங்க. ஆனா அந்த மூணாவது மனுஷன் என்ன பண்ணுவாங்க? பேசினே போவாங்க, குறை சொல்லினே போவாங்க. அந்த கடைக்கார பார்த்து, இந்த கடையில இந்த பிள்ளை தான் போச்சு, அந்த பிள்ளை கூட மறந்துடும். அந்த பிள்ளை எப்போ பார்த்தாலும் போனாலும் அந்த முகத்தை ஞாபகம் வச்சுட்டு இந்த பிள்ளை தான், இந்த பிள்ளை தான், இந்த பிள்ளை கடைக்கு போகும்போது இந்த ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த மூணாவது தெருவில் இருக்காங்க இல்லையா, குடுத்தனக்காரர் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, இந்த வீதியில வசிக்கக்கூடியவங்க, அதுல ஒரு சில பேர்கள் அப்படி இருப்பாங்க இல்லையா? அந்த ஒரு சில பேர்கள் இப்படி சொல்லி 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 சொல்லியே என்ன பண்ணாங்க, குறை சாட்டுவாங்கன்னு அந்த பிள்ளை சொல்லிச்சு. இந்த மாதிரிலாம் யாரும் குறை சாட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த உண்மையை எடுத்து சொன்னதால அந்த தாய் தகப்பன் ஆச்சரியமாயிட்டாங்க. என்னடா நம்ம பிள்ளைக்கு இருக்கக்கூடிய சிந்தனை கூட நமக்கு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன சொன்னாங்க? நம்ம பிள்ளைக்கு இருக்கக்கூடிய சிந்தனை கூட நமக்கு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனாலதான் எதையும் என்ன செய்யக்கூடாது, எங்க என்ன நடந்தாலும் யாரும் என்ன செய்யக்கூடாது, சண்டை போடாம ஒருத்தர் ஒருத்தர் அன்பா விட்டு கொடுத்து புரிஞ்சுதான் வந்துடணும். ஏன்னா எப்போ நீங்க சண்டை போடுவீங்களோ முன்னாடி மூன்றாவது மனுஷன் காத்துட்டே இருப்பான். அப்போ அவன் சொல்லி கொடுக்கக்கூடிய இடத்த என்ன பண்ணக்கூடாது, தரக்கூடாது. சொல்லி காட்டக்கூடிய இடத்த என்ன பண்ணக்கூடாது, தரக்கூடாது. அப்படி அது சண்டைக்கு நம்மளே என்ன செய்யக்கூடாது, சண்டை போடக்கூடாது. நீ சொல்லி காட்டுதான்ட்டு புரிஞ்சுதா? யார் எதை கொடுத்தாலும் எதை வாங்கினாலும் என்ன பண்ணக்கூடாது, சொல்லி காட்டக்கூடாது. என்ன செய்யக்கூடாது?
சொல்லி காட்டக்கூடாது. புரிஞ்சுதா? புரிஞ்சுதா? இதுதான் அந்த பிள்ளை தன் தாய் தகப்பன் சொல்லி யாரையும் சொல்லி காட்டக்கூடாது. நம்மளால அந்த கடைக்காரன் மற்றவங்க எதுவும் பேசக்கூடாது, அதனால எனக்கு இனிப்பே வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை அந்த அம்மா அப்பாவை கொண்டு போயிடுச்சு. புரிஞ்சுச்சா? புரிஞ்சா? கேள்வி கேட்கலாமா? யாருக்கு பதில் சொல்ல பார்க்கலாம்? நான் கூப்பிட மட்டும்தான். வாங்க சீக்கிரம் வாங்க. அந்த பிள்ளை தன்னோட இனிப்பை மறைச்சு வைக்கும் போது, அந்த பிள்ளை இனிப்பை மறைச்சு வைக்கும் போது தன்னோட அந்த தாயாகப்பட்டவர் கேட்கும் போது அவர் என்ன பண்ணா? யாரும் சிரிக்க வேண்டாம், சிந்திக்கணும். புரிஞ்சா? யாரும் சிந்திக்க சிரிக்கக்கூடாது. இது வந்து இது பண்ணக்கூடாது, கொச்சப்படுத்தக்கூடாது. அவங்களோட அந்த சிந்தனையை வளர்க்கணும், ஞானத்தை வளர்த்துக்கணும். புரிஞ்சுதா? அப்பதான் நமக்கு அந்த கல்வி மீதியும் பாடத்திலையும் கவனமா இருக்கணும். எதுக்காக அந்த பிள்ளை சொன்னா? அப்பா வாங்கி கொடுத்தா சொன்னாரா? சொன்னாலா? சொல்லல. புரிஞ்சுதா? சரி, பரவாயில்ல. இது இதோட இது இதோட இது என்ன பண்ணோம்? பகவான் கிட்ட சமர்ப்பிச்சுட்டு, புரியுதா? இதோட உன் சிந்தனை என்ன பண்ணோம்? யார் என்ன பேசுறாங்களோ, பெரியவங்க என்ன சொல்றாங்களோ அதை என்ன பண்ணோம்? மதிப்பிட்டு ஏற்றுக்கொள்ளணும். புரிஞ்சுதா? புரிஞ்சுதா? அப்ப நீ இதுல இருந்து என்ன தெரியுது? நீ பிடிவாதக்காரன் தெரியுது. புரிஞ்சுதா? அப்ப நீ கேட்கணும்னா என்ன பண்ணும்? கவனமா கேட்கணும் இல்லையா? அப்ப அந்த கவனமா கேட்க என்ன பண்ணும்? உள்வாங்கிக்கணும். அந்த விஷயத்தை உள்வாங்கும் போதுதான் உன் ஞானம் திறக்கும், உனக்குள்ள இருக்கக்கூடிய ஞானம் வளரும். புரிஞ்சுதா? அப்போ தனக்கு மத்தியில எல்லாரும் மத்தியில சொல்லும் போது அப்ப என்ன ஆகும்? என்ன ஆகும்? நான் கரெக்டா சொல்லிட்டேன் பாத்தியா அப்படின்னு நினைப்பே நினைக்க மாட்டியா? அப்ப தப்பா சொல்லும் போது நீ என்ன பண்ற? வருத்தம் வருது இல்ல? புரியுதா? ஒரு வருத்தத்துக்கும் ஒரு மனசு நிறைவா சந்தோஷப்படுறதுக்கும் சோகப்படுறதுக்கும் யார் காரணம்னா மனுஷன் தான் காரணம். யார் காரணம்? மனுஷன் தான் காரணம், தெய்வம் கிடையாது. அப்ப அவன் சந்தோஷத்துக்கும் சோகத்துக்கும் மனுஷனே மனுஷன் காரணமா இருக்கான். மனுஷன் தான் மனுஷன் காரணமா இருக்கான். அப்ப அந்த மனுஷன் அந்த காரணத்துக்காக மூணாவது மனுஷனை தேடுவான். புரிஞ்சுதா? யாரு தேடுவான்? மூணாவது மனுஷன் சம்மந்தமே இல்லாத ஒருத்தர் போய் சொல்லிடணும் இல்லையா? எனக்கு இதனால இதனால ஆயிடுச்சு, அதனால அதனால இது நடந்துச்சு, இதனால இது போயிடுச்சு. அதெல்லாம் மூட நம்பிக்கை. அதெல்லாம் மூட நம்பிக்கை. உன் தவறை நீ உணர்ந்து கொள். தான் என்ன தவறு செய்ய அதை உணரு. அப்பதான் பிறருக்கு என்ன ஆகும்? நன்மை கிடைக்கும்.
அப்பதான் நமக்குரிய நன்மை என்ன ஆகும்? கிடைக்கும் இல்லையா? புரிஞ்சுச்சா? இப்ப இவர் கரெக்டா சொல்லியிருந்தாருன்னா இவருக்கு என்ன இருக்கும்? தலையில ரெண்டு கொம்பு முளைச்சிருக்கும். நான் கரெக்டா சொல்லிட்டேன் பாத்தியா அப்படின்னு. இப்ப இவரு கையில பிடிச்சிருக்க முடியாது. அடுத்தவங்க கை தட்டும் போது அடுத்தவங்க தப்பு பண்ணாங்கன்னா இவர் என்ன பண்ணாரு? ஆமா சரியா சொல்ல அந்த பையன் அப்படின்னு சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா? இதுதான் இருக்கக்கூடாதுன்னு அந்த பிள்ளை சொன்னான். புரிஞ்சுச்சா? தப்பு பண்ணாலும் சரி நன்மை செய்தாலும் சரி என்ன பண்ணணும்? அவங்கள ஒத்துமையா ஏத்துக்கணும். புரிஞ்சுதா? ஒத்துமையா ஏத்துக்கணும். இதுதான் எங்க பிள்ளை என்ன பண்ணா அந்த பிள்ளை சொல்லி கொடுத்தா. புரிஞ்சா? அடுத்த கூட்டு போறோம், அடுத்த கூட்டு போறேன். இந்த பிள்ளை கடைக்கு போனா இல்லையா? இப்போ வந்து அந்த பிள்ளை கடைக்கு கொண்டு போனான். புரியுதா? அந்த கடைக்கு கொண்டு போயிட்டு அந்த கடைக்காரர்கிட்ட புரியுதா தன் தாய் தந்தை என்ன பேசணும்?
கம்மிதான் பாக்க.
அவர் சொன்னார், நான் வந்து வேற ஒருத்தர்கிட்ட வாங்குவேன், நான்
சரி, இவருக்கு சாமி சரணம் சொல்ல எல்லாரும் சாமி சரணம் சொல்லுங்க. சாமி சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அப்போ இவரு சீரா சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணக்கூடாது? ஆட்டம் ஆடக்கூடாது. புரியுதா? இவருக்கு தெரியலனாலும் கத்துக் கொடுக்கணும். என்ன செய்யணும்? கத்துக் கொடுக்கணும். எனக்கு தான் தெரியும்னு சொல்லிட்டு ஆட்டம். புரியுதா? அந்த ஆட்டம் ஆடக்கூடாது. புரியுதா? போடுங்க. இப்போ எல்லாருமே புரிஞ்சா அந்த விஷயத்துக்கு வரும். எல்லாருமே நன்றி சொல்லுவாங்க இல்லையா? நன்றி சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் எல்லா உதவியும் செஞ்சா என்ன பண்ணுவாங்க? உடனே நன்றி சொல்லிடுவாங்க. இந்த உலகத்துல நன்றி சொல்லி நன்றி சொல்லி நன்றி சொல்லி என்ன பண்றாங்க? எல்லாரும் ஏமாந்து போறாங்க. புரிஞ்சுதா? என்ன பண்ணக்கூடாது? நன்றி சொல்லக்கூடாது. புரிஞ்சுச்சா? அப்ப அந்த ஏன் நன்றி சொல்லக்கூடாதுன்னா, அரசாங்கம் உத்தரவு போட்டாங்கன்னா, அரசாங்கம் உத்தரவு போடுறாங்க, நன்றி சொன்னா ஐநூறு ரூபாய் ஃபைன் கட்டணும்னு சொல்றாங்க. யாராவது நன்றி சொல்லுவாங்களா? Thanks சொல்லுவாங்களா? சொல்லுவாங்களா? சத்தமா கேட்கலையே.
புரிஞ்சுதா? அப்போ நம்மளெல்லாம் வழி நடத்தக்கூடியது என்னது? யாரு நம்மளை வழி நடத்தக்கூடியவங்க? யாரு? யாரு? தெய்வம். புரிஞ்சுதா? அப்ப நமக்கு பிடிச்ச இருக்கக்கூடிய சாமியோட பேரு ஆண்டவர்னு சொல்லலாம், தப்பு இல்லை. ஜோசப்னு சொல்லலாம், இன்ஷா அல்லான்னு சொல்லலாம், தப்பு இல்லை. புரியுதா? எதையும் எந்த தெய்வமும் வெறுக்காது. எதையும் எந்த தெய்வமும் வெறுக்காது. மனுஷனா வெறுத்து போவான். புரிஞ்சுச்சா? அதனால எல்லா சுவாமியும் ஒண்ணுதான், எல்லா சுவாமியும் ஒண்ணுதான். அதனால அவங்கவுங்களுக்கு பிடிச்ச நன்றி சொல்லாதீங்க. இனிமே யாருமே நன்றி சொல்லாதீங்க. யாருக்கும் யாராவது ஏதாவது செஞ்சா நன்றி சொல்ல வேண்டாம். நன்றி சொல்றதை விட்டுட்டு அவங்களோட திருநாமத்தை சொல்லுங்க, தெய்வத்தோட திருநாமத்தை சொல்லுங்க. நமசிவாயம், ஓம் சக்தி, நமோ நாராயணா, இப்படி சொல்லி பழகுங்க. புரிஞ்சுதா? உங்களுக்கு நாமா புரியுதா? நன்றி சொல்லாதீங்க. புரியுதா? உங்களோட பாஷையில இன்ஷா அல்லாஹ் அதெல்லாம் சொல்லுங்க. புரியுதா? அப்படி சொல்லி பழகுங்க. புரிஞ்சுச்சா? அதனால ஒவ்வொருவரும் என்ன பண்ணக்கூடாது, யாருக்கும் யாரும் என்ன செய்யக்கூடாது, நன்றி சொல்லக்கூடாது. புரியுதா? மனுஷன் அந்த நன்றி அப்படியே மறந்துடுவான். புரியுதா? நினைக்க மாட்டான், மறந்துடுவாங்க. புரிஞ்சுச்சா? அப்ப நன்றி மறந்தா என்ன, அது ஒன்றுமே இல்லையே இல்லையா? ஒரு விஷயத்துக்கு ஒரு ஃப்ரெண்டு கிட்ட போவோம், பேசுவோம், அவளுக்கு உடனே thanks சொல்லுவோம். அடுத்த ஃப்ரெண்ட் அடுத்த நிமிஷமே அந்த சண்டை சண்டையாயிடும். அப்ப அந்த நன்றி போச்சே, நன்றி மறந்துட்டாலே அப்படின்னு சொல்றோம் இல்லையா? எதுக்கு அப்ப நன்றி சொல்லணும், எதுக்கு அது மாதிரி பேசணும்? அப்ப அது வேண்டாம், அதெல்லாம் இருக்கக்கூடாது. புரியுதா? சரி, நம்ம ஆரம்பிப்போம். எல்லாருக்கும் நேரம் ஆயிடுச்சு. அதனால வெகு தொலைவு தான் இருப்பாங்க, சாப்பிடணும். வீட்டில் போயிட்டு விசேஷத்தை எல்லாம் செஞ்சு வச்சிருப்பாங்க, அதெல்லாம் அதெல்லாம் சாப்பிடணும் இல்லையா? பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். நல்லா படிக்கணும் முக்கியமா. ஆ? நல்லா எல்லாரும் என்ன பண்ணணும்? படிக்கணும். சரியா? பேப்பர் பேப்பர் சாமி, டிராயிங் புக் மட்டும் யாரும் எழுத வேண்டாம். டிராயிங் புக் கலர் இருக்க மட்டும் கை தூக்குங்க. கலர் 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 போடுறவங்க மட்டும் கை.